அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா தொழுது முடிச்சுட்டு வந்தோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தொழுது முடிச்சாச்சு. ஸோ மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை ஆகுது. போன வாரமே லுலுமாலுக்கு போகிறோன்னு பிளான் போட்டோம். ஆனால் வேலை இருந்தனால போக முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா தொழுது வரையில நம்ம கஃபில் வந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டாச்சு, போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால அப்படியே ஃப்ரெண்டு கூட போய் கடையில் சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக லுலுமாலுக்கு போயிடலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை லுலுமாலில் எப்போதுமே ஆஃபர் இருக்கும். அந்த மாதிரி செம்ம கூட்டமாக இருக்கும் வெள்ளிக்கிழமை. ஸோ மீன் சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் போகிற வழியில ஃப்ரெண்டும் நானும் சாப்பிட்டுட்டு அப்படியே திரும்ப வரலாம்னு சொல்லி நேராக கிளம்பிட்டோம். ஸோ அவ்வளோதான், வண்டி எடுத்துகிட்டு அப்புறம் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ரூமில் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். ஸோ அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். நேற்று பார்த்தீங்கன்னா டியூட்டி முடிச்சுட்டு வர தூங் தூங்க எப்படியும் ரெண்டரை ஆயிடுச்சு. நான் வேலை கிழமைனால அவ்வளோ லேட் ஆயிடுச்சு. சார்ஜ் இல்லை ஃபோனில். சார்ஜ் வேறு பார்த்தீங்கன்னா நேற்று வண்டியிலே வச்சுட்டேன். வாட்சுக்கு சார்ஜ் போட்டனால இப்போ சார்ஜ் போகிற வழியிலே போட்டுக்கணும். ஏன்னா ஃபோன் ஆஃபாகவே ஆயிடுச்சு. ஸோ மேக்ஸிமம் அதிகபட்சம் வண்டியில் தான் சார்ஜ் வேறு போட்டிருப்பேன். அதனால ஃபோனுக்கு போட முடியலை. ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. பத்து நிமிஷம் ஏசியெல்லாம் போட்டு விட்டு கொஞ்சம் கூலாக வச்சுட்டு வண்டியும் வார்ம் அப் பண்ணிட்டோம். மேக்ஸிமம் மொதல் மொதல் ஸ்டார்ட் பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வார்ம் அப் பண்ணால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அவனை போய் கூப்பிட்டுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட போனோம். ஏன்னா பசி வேறு பயங்கரமாக இருக்குது. காலைல சாப்பிடல. காலைல எழுந்திரிச்சதே ஒரு பத்து மணிக்கு தான். அதனால் ஒன்றுமே சாப்பிடல. அப்படியே தொலை போயிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லுலுமாலுக்கு போயிட்டு திங்ஸ் வாங்கிட்டு வரணும். ஸோ இப்போ கிளம்பிடலாம். அப்படியே கிளம்பிட்டோம். அவன் ஃப்ரெண்டை மட்டும் கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். அவனும் ரெடியாகி தான் இருக்கிறான். அவ்வளோதான், போக வேண்டியதுதான். இதுதான் ஃப்ரெண்டு ரூமு. பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனுக்கும் ஃபோன் அடித்து சொல்லியாச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா வாரேன், ஒரு சின்ன வேலை இருக்குது முடிச்சுட்டு வரேன்னாரு. வர்றாரான்னு தெரியல. இங்கே ரூமில் வந்து பக்கம் தான், ஒரு ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தான். கப்ஸா தான் சாப்பிட போகிறோம். எப்போதும் வெள்ளிக்கிழமை கப்ஸா தான் சாப்பிடுவோம். இப்போது ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானி ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தோம் ரெண்டு மூணு வாரமாக. ஸோ இப்போது நம்ம பழைய கடைக்கே போயிடலான்னு சொல்லி புகாரிக்கு தான் போகிறோம். ஏன்னா புகாரியில் கப்ஸா பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல ஒரு சிக்னலு, சிக்னலை தாண்டினோடனே லெஃப்ட் சைடில் தான் இருக்குது கடை. வந்துட்டோம் புகாரி ஹோட்டலுக்கு. ரைட் சைடில் தெரியுதா தான் பார்த்தீங்கன்னா புகாரி ஹோட்டலு. அண்ணன் ஃபோன் அடித்து வர சொல்லியிருக்கேன், வர்றேன்னு இருக்காரு. இதுதான் அந்த புகாரி ஹோட்டலு. கூட்டம் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. அதே மாதிரி சாப்பாடும் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவர் ரூம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட்டில் தான் இருக்குது. அவருக்கும் ஹோட்டலுக்கும் பக்கம். மச்சான் என்ன மச்சான் பார்க்கிங்கே இல்லை இன்னைக்கு? ஃப்ரெண்டில் இருக்க மாட்டோம் மச்சான் பார்க்கிங்கு.
ചെക്ക്
ம் மச்சான் அவருக்கு ஒரு கால் பண்ணு மச்சான். மறுபடி வந்துட்டாரான்னு கேளு. அண்ணா பசிக்குது பயங்கரமா. மச்சான் இங்கே பார்க்கிங்கே இல்லையடா மச்சான். யூட்டன் அடிச்சு வரையா?
ഇറങ്ങി വരാം.
ம் பார்த்தீங்கன்னா கடைக்கு முன்னாடி ஒரு பார்க்கிங் இல்லை. ஸோ நம்ம ஊர் சாப்பாடு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா ஹோட்டல் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால அந்த கேரளா ஹோட்டலில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கேரளா பிரியாணி. அதுக்கப்புறம் மச்சான் வெள்ளை வெள்ளைச்சோறு உண்டா மச்சான் இன்னைக்கு? வெள்ளைச்சோறு சாம்பார்லாம் கிடைக்குமா?
ഇവിടെയോ?
ஆ வெள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு நம்ம போயிட்டு கட்டிட்டு இல்லை.
കാണുമായിരിക്കും.
ஸ்பீக்கர் போடு மச்சான் அண்ணனுக்கு அடிச்சு. இதான் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தான் கேரளா ஹோட்டலு.
இங்கே தான் பிரியாணி உண்டு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சிக்கன் மட்டன் எல்லா பிரியாணியுமே இங்கே கிடைக்கும். நமக்கு ஆப்ஷன். ஆ அண்ணா வந்துட்டீங்களா மைதி அண்ணா? நான் வந்துட்டேன், ஹோட்டலுக்கு வந்துட்டேன். ஹோட்டலுக்கு வெளியே தான் நிற்கிறேன் அண்ணா. ஆ சரி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. கட் பண்ண மச்சான். இதுதான் புகாரி ஹோட்டலு. பார்க்கிங்கே இல்லையே. இப்போ எங்கே பார்க் பண்ணேன்?
ഒന്നുകൂടെ കറങ്ങി
ஏற்கனவே ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துட்டோம். வேறு எங்கடா மச்சான் பார்க் பண்ணேன்?
ഒന്നുകൂടെ കറങ്ങി വരാം, ഒന്നുകൂടെ കറങ്ങി വരാം.
இன்னொரு ரவுண்ட் அடிக்கவா? கூட்டத்தை பாரு மச்சான், செம்ம கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்டா. என்ன இப்போ தான் பையன் நடந்து வர ரூம்ல இருந்து நான் வராரு பாருங்க, ஆப்போசிட்டில் உங்களுக்கு தெரியுதா? அதான் நம்ம அண்ணன் ரோடை கிராஸ் பண்ணி வராரு. இப்போ பார்க்கிங் கேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்க்கிங் கிடச்சிச்சின்னா பார்க் பண்ணிட்டு அப்படியே நேராக சாப்பிட போயிடலாம். இந்த கூட்டமும் பயங்கரமாக இருக்குது ஹோட்டலுக்குள்ளே. இது என்ன கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அண்ணா. மச்சான் வண்டி எடுக்காங்களா பாரு ஃப்ரெண்டில். அந்த வண்டி எடுக்கல, எடுத்தா சொல்லி நம்ம உடனே பார்க் பண்ணிடுவோம். அண்ணா வந்துட்டாரு மைதி அண்ணா. பார்க்கிங்கே இல்லையே அண்ணா.
அந்த இருக்கு பாருல, அந்த அந்த ஜீப்புக்கு அந்த பக்கம் பாக்குங்க.
ആ ജീപ്പിന് പുറകെ
ஐயோ அங்கே லாஸ்ட்லேயே கூட.
கார் எடுக்காம பாரு. என்ன பாடுற அந்த இருக்கு பாரு.
சரி நான் ஒரு நிமிஷம் அண்ணா பார்க் பண்ணிட்டு வந்துடுதா, வெயிட் பண்ணுங்க அண்ணா.
சரி போயிட்டான்.
എന്തിനാണ്
பார்க்கிங் கிடைக்கல. எங்கே மச்சான் இருக்குது பார்க்கிங்கு?
ആ ജീപ്പിന് പുറകെ.
ஸோ இந்த வண்டியை ஃபுல்லாகவே எடுக்கலையா மச்சான்.
ആ വണ്ടിക്കകത്ത് ഇരിപ്പുണ്ടോ? ഞാൻ സംസാരിക്കുക. ആ അതുകൊണ്ട് ഇവിടെ കൈ ഇടാൻ പറ്റുമോ നോക്കാം. ആ ഇടാൻ പറ്റും. നേരെ റിവേഴ്സ് എടുക്കുക, നേരെ റിവേഴ്സ് ചെയ്യല്ലേ,
இங்கே போட்டுருவோம் மச்சான்.
റിവേഴ്സ് എടുത്ത് കേട്ടോ.
பார்க்கிங் கிடச்சிச்சு. நம்ம மைதி அண்ணா சொன்ன இடத்துல வண்டியை பார்க் பண்ணியாச்சு. மைதி அண்ணா சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம்ண்ணா.
என்ன சாப்பிடலாம் மைதி அண்ணா?
எங்க என்ன என்னத்த இருக்க போகுது? கோழி சோறுனா இருக்கும் சாப்பிட்டோம்.
ஓ சவாய் சிக்கன் தான் சாப்பிட போகிறேன் அண்ணா. சவாய் சாப்பிடுமா இல்லைன்னா அல்பாகம் சாப்பிடுமா?
எதுனாலும் சாப்பிடுவோம். அல்பம்
அல்பாகம் சாப்பிடுவோண்ணா. இன்றைக்கி அல்பாகம் தான் சாப்பிட போகிறோம் மைதி அண்ணன் கூட. மைதி அண்ணன் தான் வாங்கி தர போகிறாரு.
இப்போ என்ன
அப்படிலாம் இல்லை, ஸோ எல்லோரும் ஷேர் பண்ணி தான் சாப்பிட போகிறோம். வந்துட்டோம் கடைக்கு. சவாய் இதான் பார்த்தீங்கன்னா சவாயாத் அல் புகாரி ஹோட்டல். மைதி அண்ணா போயிட்டு ஆர்டர் பண்ணுங்க பார்ப்போம் சாப்பாடை.
என்ன நமக்கு தெரியாது
மச்சான் நீ ஆர்டர் பண்ணு, நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆர்டர் பண்ணு.
നീ എന്നാ
என்ன ஒரு நூசு வாங்கு,
நூஸ் போதுமா? நூஸ்லாம் பத்தாதுல்லண்ணே.
தேவனா வாங்கிக்கலாம்.
நூஸா?
நூசு வாங்கு, தேவனா வாங்கி.
نص سواي chicken بعدين روبا آه نص الفحم روبا سواي. Yes خلاص كم فلوس؟ Okay.
നീ വണ്ടി ലോക്ക് ചെയ്തായിരുന്നല്ലോ അല്ലേ?
So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடையில் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை ரியால்? முப்பத்தி ரெண்டு ரியால் நினைக்கிறேன் ஆர்டர் பண்ணது. ஸோ இப்போ கையை கழுவிட்டு அப்படியே போய் சாப்பிட போயிடலாம்.
ஸோ நம்ம பில்லு கொடுத்தா தான் பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பாடு வரும். மற்ற கடையிலலாம் சாப்பிட்டு தான் பில் கொடுப்பாங்க. பட் இங்கே மட்டும் நம்ம பில்லை கொடுத்தா தான் நமக்கு சாப்பாடே வரும். ஸோ அண்ணனை பார்த்தீங்கன்னா எங்கே போய் உட்காந்துருக்காங்க? மச்சான் இங்கேயே உட்காந்துறியா? ஆ இங்கே இருக்கவா?
ஏன் டேபிள் உட்கார போறியோ?
இல்லை இல்லை கேட்டேன். இடம் முடிஞ்சாச்சு. நானும் மைதீனை மச்சான் ஹாய் சொல்லு மச்சான். சாப்பாடு வந்துருச்சா? சாப்பாடு இப்போ வந்துடும். சாப்பாடு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இதுதான் சவா சிக்கனு, அது பார்த்தீங்கன்னா அல்ஃபாமு, இது ஆஃபு, அது நோஸு வாங்கியிருக்கோம்.
கிரில் தான், கிரில் சிக்கன் தானே.
கிரில் கிரில் என்ன சலாடுக்காண்டி வெயிட்டிங்கு. தம்பி பார்த்தீங்கன்னா சலாடு எடுத்துக்கிட்டு இருக்காங்க நமக்கு. சலாடு வந்தோடனே அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதான். சலாடு வந்துருச்சு. ஓகே மச்சான் சாப்பிட்லாம். சரி மைதீன சாப்பாடு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
சாப்பாடு அருமையாக இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு.
செம்ம சாப்பாடா மச்சான்? சாப்பாடு எப்படி இருந்துச்சு மச்சான்? அடிப்படை நல்லா இருந்துச்சா?
நல்லா.
ஸோ சாப்பிட்டோம், மூணு பேருமே சாப்பாடை முடிச்சிட்டோம். மச்சான் நீ இந்த பக்கம் வா மச்சான், தெரிய மாட்டேங்க. இங்கே வாடு மச்சான் இவர்கிட்ட. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பேரும் சாப்பாடை முடிச்சிட்டோம். அண்ணன் வீட்டுக்கு போகிறாரு. நானும் மச்சானும் லுலு மாலில் போயிட்டு திங்ஸ் வாங்க போகிறோம். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தான் பார்க் பண்ணியிருக்கோம். சரி வரட்டுமா மைதிண்ணா?
ஓகே.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா லுலு மாலை ரீச் ஆகிட்டோம். நம்ம ரூம்லேருந்து கரெக்டாக ஒரு ஆரஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும் லுலு மாலு. பட் இங்கே இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனால பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் டிராஃபிக்கு. வண்டி விடுறது தான் கஷ்டம்.
ഇവിടെ ഇവിടെ തന്നെ ഇട്ടേക്കടാ. അതോണ്ട് അപ്പുറത്ത് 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 നേരെ കയറി നേരെ കയറ്റി പെട്ടെന്ന് കയറ്റി നേരെ കേട്ടറാ വേണ്ടാ.
இருக்கா பார்க்கிங்? எவ்வளோ பார்க்கிங் உண்டா?
ഇവിടെ ഇവിടെ റൈറ്റ് റൈറ്റ്. അവൻ കറങ്ങി വരുന്നതിന് മുമ്പ് കയറ്റിട്ടോ.
ஆ இன்னைக்கு பார்க்கிங் கிடைச்சிருச்சு.
റിവേഴ്സ് എടുത്തിട്ടു.
ரிவர்ஸில் உடையா?
ആ എങ്ങനെയാലും എടുത്തിട്ടു.
ரைட்லேயே போட்டுருண்டா மச்சான். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லுலு மாலுக்கு வந்துட்டோம். ஸோ லுலு மாலுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே பார்க்கிங் கிடைச்சிது. ஒரு ஒரு மணி நேரத்தில் மீன் வெட்டி தர பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரத்தில் அது மட்டும் நம்ம எல்லா திங்ஸையும் வாங்கிடலாம். வாங்கிட்டு அப்படியே ரூமுக்கு கிளம்பிடலாம். ஏன்னா நம்ம பெர்மிஷன் கேட்டு வந்தனால ரொம்ப நேரம் வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ மச்சான் ரெடியா?
റെഡി.
வா மச்சான் போகலாம். எடுக்கவே இல்லை வீடியோ. வண்டி எடுத்தாச்சு. இப்போ போயிட்டு மீன் வாங்கணும், அதுக்கப்புறம் மட்டன் எல்லாமே வாங்கணும். மச்சான் வெயிட் செக் பண்ண லுலு மாலுக்கு வந்தாலுமே வெயிட் செக் பண்ணிடுவோம். ஸோ முதல்ல போய் வெயிட் தான் செக் பண்ண போகிறோம். ஒர்க் ஆகுதா மச்சான் மிஷினு? எத்தனை இருக்கிற மச்சான்? எழுபத்தி ஏழு இருக்கிற மச்சான். நீ நல்லா கூட்டிடுற மச்சான். சரி நான் நோக்கிறேன். அறுபத்தி எட்டுடா மச்சான். ம் போ.
ബാ ഗൈസ്, നമുക്കിനി മീൻ മേടിക്കാം.
மீன் மீன் வாங்க போகிறோம்.
ஸோ இதான் மீன் செக்ஷன். கூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அதுவும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால பார்த்தீங்கன்னா மீன்லாம் ஆஃபர் கொஞ்சம் நல்லா ஆஃபர் போடுவாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. அதனால் இங்கே மீன் வாங்குறதுக்கு மட்டும் செம்ம கூட்டம். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் இன்றைக்கி. பேரட் பீஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரியாலுக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த பேரட் பீஸ் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரி, அது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐல மீன், நம்ம ஊரில் வாங்குறோம் ஐல மீன். இது பார்த்தீங்கன்னா கடல் ஐல மீன். இது ஒரு கிலோவே நாலு ரியல் தான். இது ஒரு மூணு கிலோ வாங்கிட்டோம். இது பொரிச்சா பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
உதீர் அதை வாகாது கிலோ
அதுக்கப்புறம் அவ்வளோதான், இது ரெண்டும் தான் வாங்கினோம். அப்புறம் மட்டன் எதாவது வாங்கலாம்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
எடுக்க வந்துட்டோம். இது எவ்வளோ மச்சான்? பதினாலா?
பதினஞ்சு.
பதினஞ்சு ரியாலா? சரி, அப்போ ஒன்று எடுக்க மச்சான், போதும். ஒன்றே ஒன்று போதும், போகலாம். ஸோ அந்த ஏரியா ஃபுல்லாகவே முட்டை தான். முட்டை எப்போதும் பத்து ரியால் கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையோட ப்ரைஸ்லாம் இங்கே பயங்கரமாக கூடி இருக்குது. அவ்வளோதான், எல்லா திங்ஸுமே வாங்கிட்டோம். அப்போ என்னெல்லாம் வாங்கினோம்னு பார்த்தீங்கன்னா மீன் வாங்கியிருந்தோம், அதுக்கப்புறம் மட்டன் வாங்கியிருந்தோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பீஃபு, அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள் வாங்கினோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு வந்துட்டோம். மீன் அதிகபட்சம் லுலுமால் வர்றதுக்கு காரணமே இந்த மீன் வாங்க தான். ஏன்னா மீன் வெள்ளிக்கிழமை வியாழன் வெள்ளி பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபர் போட்டிருப்பாங்க. ஸோ ரெண்டு கிலோ மீன் வாங்கினோம். மத்தி மீனும் அதுக்கப்புறம் பேரட் பீஸும் வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள். ஸோ நம்ம ஊரில் கறி வைக்கிற மாதிரி வைக்கணும்னா இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய், அதுக்கப்புறம் காய்கறி எல்லாமே நம்ம ஊர் திங்ஸ் எல்லாமே இங்கே லுலுமாலில் கிடைக்கும். அது எல்லாமே வாங்கியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை, ஒரு மணிக்கு வந்தோம். ஒரு ஒன்றரை மணி நேரம் டைம் பெர்மிஷன் கேட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ரூம் போயிடலாம். அப்புறம் ஈவினிங்க்கு மேலே ஏதாவது டியூட்டி வந்தால் போகணும். அப்படி இல்லைன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே வெள்ளிக்கிழமை ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.